இவர்களை எவரும் வெல்ல முடியாத அளவுக்கு ஒரு வலிமை மிக்கவர்களாக உன்னிடத்தில் நான் தந்திருக்கிறேன். அப்பதான் எல்லாத்தையும் வென்றாங்களே. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்த பிறகு எப்ப தஜ்ஜாலுடைய தலைமையில யகூதி சாம்ராஜ்யத்தை அழிச்சு கட்டப்பட்டுச்சோ, அந்த யகூதிக்கு பக்கபலமா இருக்கிற நசார சமுதாயமும் சேர்ந்து எல்லாம் முடிஞ்சு போயிருமோ, முழுக்க முழுக்க ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு ஆளுகையின் கீழே இந்த உலகம் வந்துருது, அவர்களுடைய காலத்துல வந்துருது. அப்ப அந்த கட்டத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஈசாவே இப்ப வந்து உன் கூட இருக்கிற மக்களை யாரும் வெல்ல இயலாது. அப்படியே அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் சொல்லுவானா, எப்படி சொல்லுவானா, லா யதானிலி அஹதிம் பி கிதாலிஹிம், அவர்களை கொல்வதற்கு எவருக்குமே சக்தி இல்லை என்ற அளவுக்கு, போர் செய்ய சக்தி இல்லை என்ற அளவுக்கு ஈசாவே அப்படி வடிகட்டிய மக்களை உன்னுடைய கையில தந்திருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான். ஆனாலும் உங்களுக்கு ஒரு சோதனையாக ஒரு கூட்டம் வரப்போகிறது, அதனால நீங்கள் என்ன செய்யுங்கள், எனது அடியார்களை, இந்த நல்லடியார்களை அழைத்துக் கொண்டு தூர் என்ற மலைக்கு செல்லுங்கள். தூர் என்ற தூர் சீனாங்கிறாங்கல்ல, அந்த தூர் என்ற தூர் சைனா என்ற மலைக்கின் பக்கம் மக்களை எல்லாம் ஓட்டி சென்று விடுங்கள். எதுக்கல்ல இதை சொல்றான்னு கேட்டா, இப்பதான் ஏஜூஜ் மாஜூஜ் வந்து திறந்து விடப்பட போறாங்க. யாராலையும் ஈசா நபியை வெல்ல முடியாது. அவன் வந்த பிறகு ஈசா நபியையும், ஈசா நபி காலத்துல ஒரு ஒரு ஆட்சியில் இருப்பாரு ஒரு இமாம் என்று வருகிறத, அவரையும் வெல்லவே இயலாது. அவ்வளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தியா வந்த பிறகு அல்லாஹ் என்ன செய்ய போறான்னு கேட்டா, யுக முடிவு நாளுடைய அடையாளமா இருக்கிற யஜூஜ் மஜூஜ் என்ற ஒரு கும்பலை அப்பதான் அல்லாஹ் வந்து அவர்களுடைய தடைகளை தகர்த்து விரட்டி விடுறான். அவர்கள் வரும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோட இருக்கிற நன்மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர்களை தூர் சீனா மலைக்கு, தூரின் பக்கம் என்னுடைய அடியார்களை ஓட்டிச் செல் என்று அல்லாஹ் சொல்றான். சொன்ன உடனே அவங்க தூர் மலைக்கு போயிருவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பைத்துல் முகத்தஸை விட்டுட்டு எல்லாரையும் அழைத்துக் கொண்டு மலைகளுக்கு போயிருவாங்க. தூர் சீனா மலையின் பக்கம் என்ன செய்வாங்க, போய் சேர்ந்துருவாங்க. சேர்ந்த பிறகுதான் யஜூஜ் மாஜூஜ் என்ற கூட்டத்தை அல்லாஹ் அனுப்புகிறான் என்று சஹீஹ் முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டாவது Hadhees ல நீங்கள் பார்க்கலாம். இந்த சம்பவத்தை சொல்றதுக்கு முன்னாடி யஜூஜ் மாஜூஜ் என்னன்னு சொல்ல வேண்டியிருக்கு. யஜூஜ் மாஜூஜ் வந்து இப்ப வரப்போறாங்க. வரப்போறாங்கன்னா பிறந்து வரப்போறாங்களா, இவங்க யாரு, இவங்க என்ன கோத்திரத்துல உள்ளவங்க, வானத்திலிருந்து இறங்க போறாங்களா அப்படின்னு சொன்னா, இப்ப யஜூஜ் மாஜூஜை பற்றி திருமறை Quran ல இரண்டு இடங்களில் குறிப்பிருக்கிறது. இந்த யஜூஜ் மாஜூஜ்ங்கிறவங்க யாரு, இப்படி ஒரு கூட்டம் இருக்குதா அப்படிங்கிறத பத்தி பார்த்தா, நீங்கள் இத சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயம் பாருங்க, அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஹ்ஃபுடைய ஆரம்பத்தை ஓத சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரியான தஜ்ஜாலுடைய காலங்கள்ல எல்லாம் நீங்க பாதுகாக்கப்படுறதா இருந்தா சூரத்துல் கஹ்ஃபுடைய முதல் வசனங்களை, ஒரு அறிவிப்புல முதல் மூன்று வசனங்களை ஓதுங்கள் இருக்கிறது. திருமதியில வர்ற அறிவிப்புல முதல் பத்து வசனங்கள் இருக்குது. அப்ப முதல் பத்து வசனங்களை மனப்பாடம் பண்ணி கொண்டு ஓதுங்கள்னு சொன்னாங்க பாருங்க. அந்த கஹ்ஃபு சூராவுடைய இந்த யாஜூஜ் மோஜூஜ் தஜ்ஜாலுடைய அழிவுக்கு பிறகு அடுத்த அழிவு ஆரம்பிக்குது பாருங்க. உலகம் அழிகிற காலத்துல வருஷ சரசரன்னு ஃபாஸ்டா அழிஞ்சு முடிஞ்சிடும் போல இருக்கு. தஜ்ஜால் ஒரு நாற்பது நாள் முடிஞ்சா அப்புறம் இவங்க வந்துருவாங்க யாஜூஜ் மோஜூஜ். இவங்களை பத்தி என்ன குறிப்பு இருக்குன்னு கேட்டா, அது சூரத்துல் கஹ்ஃபுல தொண்ணூத்தி நான்காவது வசனத்திலிருந்து தொண்ணூத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் வந்து அந்த யாஜூஜ் மாஜூஜ் என்ற ஒரு குரூப்பை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்றான்னு கேட்டா, துல்கர்னைன் என்று ஒருவர் இருந்தார். துல்கர்னைன், துல்கர்னைனுக்கு அர்த்தம் வந்து இரண்டு கொம்பு உடையவர் என்று அதுக்கு பொருள். அரபில சொல்றான். கொம்புலாம் மனிதனுக்கு இருந்திருக்காது. அது வந்து கிழக்கு மேற்கு ரெண்டையும் கட்டி ஆண்டாருங்கிறதுக்காக அந்த அர்த்தம் சொன்னாங்கன்னு இப்படி பல விதமான வியாக்கியானங்கள் கொடுக்குறாங்க. அது நமக்கு தேவையில்லை. துல்கர்னைன் என்ற ஒரு ஆட்சியாளரை பற்றி அல்லாஹ் அந்த சூரத்துல் கஹ்ஃபுல பாராட்டி சொல்றான். எப்படி சொல்றான்னு கேட்டா, வயஸ்அலூனக அன் தில் கர்னைன், துல்கர்னைனை பற்றி உம்மிடத்தில் கேட்கிறார்கள். குல் சஅத்லு அலைக்கும் மின்ஹு திக்ரா, அவரை பற்றிய செய்தியை நான் உங்களுக்கு கூறுகிறேன் என்று நபியே சொல்வீராக அப்படின்னு சொல்லி துல்கர்னைன் தான் கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த யகூதி நசாராக்கள் இவர் இறை தூதராக இருந்தா துல்கர்னைனை பத்தி இவருக்கு தெரிஞ்சிருக்கணும், அவர் ஒரு நல்ல மனிதர், ஒரு காலத்துல வாழ்ந்திருக்கிறாரு, ஏன்னா வரலாற்று குறிப்புகளோ தடயங்களோ இல்லாத காலத்துல இதை வந்து ஒரு இறை தூதருக்கு தான் சொல்ல முடியும் என்று சோதிச்சு பார்க்கறதுக்காக வேண்டி கேட்கும் பொழுது அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிக்கிறாங்க. துல்கர்னைன் என்னன்னு முழிக்கிறாங்க, தெரியல அவங்களுக்கு. உடனே அல்லாஹ்ட்ட இருந்து வஹி வருது, எஸ் அலூனக அன் துல்கர்னைன், துல்கர்னைனை பற்றி உம்மிடத்துல கேட்கிறார்கள். நான் சொல்றேன், இப்ப இதை படைச்ச இறைவனாக நான் சொல்றேன், துல்கர்னைனை பற்றிய செய்தியை அவர்களுக்கு ஓதி காட்டுவேன் என்று நீ சொல்வீராக சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னா மக்கன்னாலஹு ஃபில் அர்லி, அவருக்கு வந்து இந்த பூமியில பெரும் ஒரு ஆதிக்கத்தையே நம்ம கொடுத்திருந்தோம். அவர் வந்து துல்கர்னைன்கிறவர் வந்து சாதாரண ஆள் இல்ல, ஒரு உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆற்றலை வந்து அல்லாஹ் கொடுத்திருந்தோம். அது மாதிரி மின்குள்ளி செய்யின் சபபாங்கிறான், அவருக்கு எல்லா சாதனங்களையும் கொடுத்திருந்தோம். அவருக்கு கொடுத்த அந்த காலத்துல இருந்த வசதி வாய்ப்புகள்ல அவர் தான் அதிகமா பெற்றவர் என்று அல்லாஹ் பாராட்டுகிறான். இந்த துல்கர்னைன் என்பவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஒவ்வொரு பகுதியா வந்து அக்கிரமக்காரர்களை விரட்டி அடித்து ஒவ்வொரு பகுதியா வென்றெடுத்து வருகிறார். துல்கர்னைன் என்பவர் வந்து அங்கே இருந்து புறப்பட்டவர் புறப்பட்டு போய் போய் ஒரு வாரமா போறாரு. போன உடனே ஒவ்வொரு இடத்தையும் கையில் எடுத்துறாரு. யாரும் எதிர்த்து வந்து அவரை போர் செய்ய முடியறது இல்ல. அப்படி போய்கிட்டே இருக்கிறார். அப்ப கூட ஒரு கூட்டம் வந்து வரும். என்ன வரும்னு கேட்டா, துல்கர்னைனே நீங்க எங்களை வந்து கப்பம் வாங்கி கொண்டு அல்லது அதுக்குள்ள வரியை வாங்கி கொண்டு எங்களை விட்டு விட்டுருங்க எல்லாம் கேட்பாங்க. அப்ப இந்த யுத்தம் செய்யத்தான் போறாருன்னு விளங்குது. ஒவ்வொரு பகுதியா போய்கிட்டு வருவார். அவர் போய்கிட்டு வரும்போது என்ன செய்வார்னா, சூரியனுடைய சூரியன் உதிக்கும் திசையை நோக்கி போவார். சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு நோக்கி என்ன செய்வாரு, போவார். இதுல கூட ஒரு இந்த இந்த சூரத்துல் கஹ்ஃபுல துல்கர்னைனுடைய சம்பவத்தை சொல்லும் பொழுது கூட அதுல ஒரு வேறொரு முன்னறிவிப்பு இருக்குது. எதை சொன்னாலும் முன்னறிவிப்பு. அந்த காலத்துல பூமி வந்து தட்டைன்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, உருண்டைன்னு யாருமே சொல்லல. இவர் கிழக்க போனார்ல, கிழக்க போனவர் போய்கிட்டே இருக்கிறவரு மேற்கு வந்தாருன்னு வருது பாருங்க. துல்கர்னைன் போறாரு, கிழக்கு நோக்கி மத்திய சம்ஸ்ல போறாரு. போய்கிட்டு இருந்தா தட்டையா இருக்குன்னு வைங்களேன், எப்படி போனாலும் கிழக்கா தான் இருக்கணும். போனவர் என்ன செய்யறாருன்னா, போனவர் மறுபடியும் அப்படியே திரும்பி வரல, போய்கிட்டே இருக்காரு, மேற்குக்கு வந்துடுறாரு. போய்கிட்டே மேற்குக்கு வர்றாருன்னா உருண்டையா இருந்தா தான் முடியும். உருண்டையா இருந்தா இப்படி கிழக்க போனார்ல, கீழே இறங்கினா மேற்க போயிடுது. இப்படி போனா இது கிழக்குங்க, இப்படி இறங்கி இங்கிட்டு திரும்ப ஆரம்பிச்சா மேற்க போயிடுது. அப்ப கிழக்க உள்ளவர் வந்து போய்கிட்டே இருக்க மேற்குக்கு வந்தாருன்னா நல்லா. அந்த உருண்டையை வச்சு நீங்கள் உலக உருண்டையை வச்சு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அமைப்பு உங்களுக்கு அழகா விளங்கும். அப்ப இந்த இது வேற ஒரு சம்பவம். அதாவது இந்த சம்பவத்தை கூட இது இறைவன் வார்த்தை தான். அந்த காலத்துல ஒரு சம்பவத்தை சொல்லும் போது கூட துல்கர்னைன் இப்படி போயிட்டு கிழக்க போயிட்டு மேற்கு நோக்கி மேற்குல திரும்பி வர்றாரு. இப்படி போன இப்படி திரும்பி வர்றாருன்னா உருண்டைன்றது உழவு தெளிவா யாராலையும் சொல்ல இயலாது. அது ஒரு சம்பவம் இருக்கட்டும். இப்படி கிழக்க நோக்கி போனாரா, போய்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் போய்கிட்டே இருக்கிறாரு, மேற்கு வந்துட்டார். திரும்பி வரும்போது மேற்கு வர முடியாது யாருமே. பூமி தட்டையா இருக்குமே ஆனால் கிழக்க போனவர் திரும்பினாதான் மேற்கு வர முடியும். போய்கிட்டு இருக்கும் போதே மேற்கு வர்றதா இருந்தா அது உருண்டையா இருந்தா தான் சாத்தியமாகும். அந்த ரெண்டு அந்த வசனங்கள் அப்படியே தொடர்ந்து பாத்தீங்கன்னா கிழக்கே போனார் அப்புறம் மேற்கே போனார்னு வரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை வந்து நீங்க பார்க்கலாம். அப்ப வந்து இவர் அந்த அந்த மேற்கு பகுதிக்கு வரும்பொழுது இப்படி போனவர் மேற்கு பகுதிக்கு வரும்பொழுது அங்க ஒரு சில மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் எப்படி எப்படிப்பட்ட மக்களா இருக்கிறாங்கன்னு கேட்டா, லாயக்காதூன எஃப்கஹூன கவுலா, அவர்கள் இந்த பேச்சை புரிந்து கொள்ளாத மக்களா இருக்கிறார்கள். இப்ப கூட நீங்க வந்து மலைவாசிகள், அதாவது ஆதிவாசிகள் சொல்லுவாங்க. நீங்க கொடைக்கானல் பக்கம் அந்த தோடர்கள் அந்த மலையில எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அவர்களுக்கு லாங்குவேஜே கிடையாது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களை நாகரிகப்படுத்திட்டு வர்றாங்க. அந்த மாதிரியான மக்கள், மக்கள் தொடர்பு இல்லாம தனியா ஒதுங்கி இருக்கிற மக்கள், ஒரு ஆதிவாசிகள்ங்கிற மாதிரி மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா துல்கர்னைன் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு கேட்டா, அதான் தொண்ணூத்தி நாலு வருஷத்துல எல்லாம் சொல்றான். காலு யா துல்கர்னைன், பேசவே தெரியாதவங்க எப்படி பேசினாங்கன்னு கேட்கக்கூடாது, சைகையில சொல்லியிருப்பாங்க. பேச தெரியாதுன்னு சொல்லிவிட்டு எல்லாம் சொல்லும் போது அதை வந்து ஒரு சைகை மூலமா சொல்ல முடியும். யா துல்கர்னைன் துல்கர்னைன், இன்ன யஜூஜ வ மஅஜூஜ, இந்த யஜூஜ் மாஜூஜ் என்ற கூட்டத்தினர்கள் முஃப்ஸிதூன ஃபில் அர்லி, எங்க பகுதியில குழப்பம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஃபஹல் நஜஅல் லக ஹரஜன் அலா அன் தஜஅல பைனனா வ பைனஹும் சத்தா, எங்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே ஒரு தடுப்பை நீங்கள் ஏற்படுத்துவதற்காக வேண்டி நாங்கள் வேண்டுமானால் உங்களுக்கு வரி தரட்டுமா கேட்கிறாங்க. துல்கர்னைனை பார்த்த உடனே இவர் ஒரு பெரிய ஆட்சியாளர், இவங்க வந்து வந்து அடிச்சு அட்டாக் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதாவது துல்கர்னைன் அந்த யஜூஜ் மாஜூஜ்ங்கிற கூட்டம் இந்த மக்கள் இப்ப எந்த மக்கள் முறையிட்டாங்களோ அவங்க பக்கத்துல இருக்கிற மக்கள் விளங்குது. இவங்க வந்து